மொறு மொரு முட்டை தோசை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தோசை மாவு நன்றாக கலக்கி கொள்ளவும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லில் எண்ணெய் போட்டு தீத்தி கொள்ளவும். தோசைக்கல்லில் தோசை மாவு ஊற்றி மெலிசாக தடவவும். 2 தேக்கரண்டி எண்ணெயை ஊற்றவும். தோசையை மூடிக்கொள்ளவும். மூடியை எடுக்கவும். தோசை திருப்பி வைத்து நன்றாக தோசையை தீத்தவும். ஒரு முட்டை எடுத்து உடைத்து ஊற்றிக்கொள்ளவும். தோசை மேலே ஊற்றிய முட்டையை தோசை திருப்பி மூலம் நன்றாக தடவவும். தடவி தோசை மீது மூடியை மூடவும். சிறிது நேரம் கழித்து மூடியை எடுத்துக்கொள்ளவும். முட்டை தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ முட்டை தோசையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். முட்டை தோசை கூட சட்னி, சாம்பார் வைத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.